ரீசெண்டா சஃபயர் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கு. பட் இதை யூஸ் பண்ணி நிறைய கிளினிக் உங்களை சீட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. சஃபயர் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் என்னன்னு தெளிவா தெரிஞ்சுட்டு அப்புறம் போய் பண்ணுங்க. அப்புறம் தான் உங்களுக்கு மணியும் சேவ் ஆகும், ரிசல்ட்டும் கிடைக்கும். ஸோ நிறைய கிளினிக் சஃபயர் டிரான்ஸ்பிளான்ட் சொல்லிட்டு உண்மையிலேயே ஆர்டினரி FUE மெத்தட்ல தான் பண்றாங்க. ஸோ இதை நிறைய பேஷண்ட்ஸ் ஏமாறக்கூடிய இடமா இருக்கு. ஸோ நீங்க சஃபயர் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண போறீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஸோ கண்டிப்பா அப்பதான் உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கும். சஃபயர் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் சொல்றதுக்கு முக்கியமான காரணம், சஃபயர் பிளேடு தான் உங்களோட சேனல் கிரியேட்ட பண்ண முடியும். உங்களோட சேனல் கிரியேட் பண்ண யூஸ் பண்ணணும். ஆனா ஒரு சில கிளினிக்ஸ்ல நார்மல் மெட்டல் பிளேடே யூஸ் பண்ணி சஃபயர் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் சொல்லிட்டு உங்ககிட்ட அமௌண்ட் அதிகமா வாங்கி நீங்க ஏமாறுறீங்க. நீங்க சஃபயர் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண போறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த மூணு கேள்வியை நீங்க போகக்கூடிய கிளினிக்ல கண்டிப்பா கேளுங்க. நீங்க எனக்கு சேனல் கிரியேட் பண்ணக்கூடிய பிளேட் மெட்டலா இல்ல சஃபயரா, ஃபர்ஸ்ட் இதை கேளுங்க. சஃபயர் பிளேடோட பஞ்சோட சைஸ் 0.6 mmல இருந்து 0.9 mm வரைக்கும் தான் இருக்கும். இதை நீங்க ஃபர்ஸ்ட் தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மூணாவது முக்கியமான விஷயம், நீங்க சஃபயர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண போறீங்கன்னா சோ எனக்கு சஃபயர் பிளேடோட கிட்ட ஷோ பண்ண முடியுமா அப்படின்னு கேளுங்க. சோ இந்த கேள்வி நீங்க கேட்டாலே உங்களுக்கு உண்மையிலே சஃபயர் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண போறாங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். மெட்டல் பிளேட் யூஸ் பண்ணா என்னதான் ஆகும்? மெட்டல் பிளேட் யூஸ் பண்ணும்போது அதிக ப்ளீடிங், ஸ்லோ ரெக்கவரி ஆகும். சஃபயர் பிளேட் யூஸ் பண்ணா குறைஞ்ச டேமேஜ், குயிக்கான ஹீலிங், நேச்சுரல் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஸோ பேஷண்ட்ஸ் ஏமாறாம இருக்க அவேர்னஸ் கண்டிப்பா தேவைப்படுது. ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் மணிக்கு மேல முக்கியமானது குவாலிட்டி தான். சஃபயர்னு சொன்னா அது உண்மையான கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க பண்ணுங்க. ஸோ உங்களோட விழிப்புணர்வு தான் உங்களோட ஃபியூச்சர் ஹேர் லுக்கை பாதுகாக்கும். ஸோ இன்னும் இப்படிப்பட்ட ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பற்றிய உண்மையான தெளிவான விளக்கம் என்ன, ஸோ நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ மேலும் சஃபயர் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பத்தி இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்க.